இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 7, 2024, 7/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் நாள் திங்கள்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். வளர்பிறை சதுர்த்தி திதி காலை 9:49 வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று உபாங்க லலிதா விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்னதான் சந்திராஷ்டமமாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கிற சந்திரனுக்கு சனி பார்வை மட்டும் இல்லாமல் 2ஆம் இடத்து குரு பார்வையும் இருக்கிறதுனால வார்த்தைகளால் குடும்பத்தில் இருப்பவர்களை காயப்படுத்துவீர்கள். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களுக்கு வேண்டாத விஷயங்களில் ஈடுபட்டு அனாவசியமான மன வருத்தங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அவர்களின் சுகத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அவர்களை நினைத்து வருத்தப்படுவீங்களே தவிர அதனால் அவங்கள பற்றி உங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் தேவையில்லை. அனாவசியமான வருத்தங்கள் ஏற்படும், மன விரக்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். வருமானத்துக்கு குறைவு இருக்காது, நன்மைகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் மட்டுமல்லாமல் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய சஞ்சலங்களும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி குருவின் பார்வையில் நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால உடல் முன்னேற்றம் ஏற்படும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசுவீர்கள். உங்களுடைய சக பணியாளர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். இன்று வாக்குவாதங்களை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசி சஞ்சலப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குடும்ப கௌரவம், உங்களுடைய தனிப்பட்ட செல்ஃப் ரெஸ்பெக்ட் இதை பற்றியெல்லாம் பேசுவீங்க. எதிரிகளிடமே இதை பற்றி வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ அல்லது அந்த பண விஷயத்தில் நீங்கள் கொடுத்த கமிட்மெண்ட் விஷயத்திலோ உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும்.
ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்துல குருவின் பார்வையில சந்திரன், ராசியில இருக்கிற குருவின் பார்வையில சந்திரன். கஜகேசரி யோகம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மனசை விட்டு பேசுங்க. உங்க கூட யாரெல்லாம் ரிலேஷன்ஷிப்ல ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் மனஸ்தாபத்தை விளக்குவதற்கு முடிஞ்ச வரைக்கும் பேசுவதை தவிர்க்காமல் இருப்பதே நல்லது. பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையை பேசாம பெருசுபடுத்திட்டு இருக்கீங்க, கவனமா இருந்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் செயல்பாடுகளை நீங்க பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். ஆனால் இன்னைக்கு பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய சுகத்தை குறைக்கிறதுக்கும் உங்களுடைய வேலையில் நிம்மதியின்மை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நற்செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகள், குறிப்பா வேலை விஷயத்தில் விமர்சனங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்காதீங்க. அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்ப்பது. வார்த்தையில உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்கு, அதனால கவனமா இருந்துக்கோங்க. இன்று முதல் உங்களுக்கு மன அழுத்தம் குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விவகாரங்களில் உங்களுக்கு சற்று இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருந்தாலும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வருமானத்தில் ஒரு தொய்வு ஏற்படுற மாதிரி ஃபீலிங் இருக்கு. கவனமா இருந்துக்கிறது நல்லது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வகையில வார்த்தைகளை பயன்படுத்தி சஞ்சலத்தை ஏற்படுத்துவீர்கள். குறிப்பா கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சற்று அலைச்சல் ஏற்பட்டாலும் அது சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த, குடும்பத்தில் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், குடும்பத்தில் கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொண்டு அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆனால் தேவையில்லாத விஷயத்தை நினைச்சு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, ஏன்னா மாத்ருகாரகன் நீச்ச பங்கமாக இருக்காரு, மாத்ருஸ்தானாதிபதி உச்சமா இருக்காரு. அதனால தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும் முடிவுகள் மனோபலத்தை தரக்கூடிய வகையில இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்துடன் செயல்பட்டு வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுடைய சக பணியாளர்களிடம் மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பதன் மூலமாக உங்கள் மீது இருக்கும் களங்கத்தை களையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான நாள். கடன் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடன் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் தேவை பூர்த்தியாகும். நீங்க திடீர்னு வேண்டாத விஷயத்துக்கு கடன் வாங்கினீங்கன்னா செலவுகள் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அயல்நாட்டு தொடர்பான விஷயங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மறைமுக எதிரிகள் இது நாள் வரைக்கும் உங்களை எப்படியாவது கவுக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு முயற்சி எடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்களுடைய பேரும் புகழும் வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் 5ஆம் இடத்துல நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்களுடைய மதிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய யுக்திகளை கொண்டு உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கும் வருமானத்தின் ஏற்றத்திற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்காருன்னு கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. மனசுல இருக்கிற பயத்தை போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த மனக்குழப்பம் நிவர்த்தியாகும். குழந்தைகள் விஷயத்தில் ஏற்றம் தரக்கூடிய செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளின் ஏற்றமிகு செயல்பாடுகள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களில் முனைப்புடன் செயல்பட்டு அவர்களிடம் அன்பு பாராட்டுவீர்கள். அவர்களும் உங்களிடம் ரெசிப்ரோகேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். சிம்ம ராசி. விரையாதிபதி நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று ஒன்னா மன விரயம் ஏற்படும், எண்ண விரயங்கள் ஏற்படும், அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரிக்கும். அது ஆரோக்கிய செலவாக இருக்காது. ஆனால் வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஒன்றா வீடு வாங்குறதுக்கோ இல்லை வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கோ அல்லது வண்டி வாகன சுகத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. எந்த செலவுமே இல்லையா, இன்னைக்கு உங்கள் கணவன் மனைவி இருவரும் எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வருவீங்க. அதனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு பண விரயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சந்தோஷமான விரயமாக இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்ததுன்னா அந்த பாதிப்புகள்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு அலுவலகத்திலிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தா அது சம்பந்தமா எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கிய முடிவுகள் காரணமாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ரீதியாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதனால உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கன்னி ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய சந்தோஷகரமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் சார்ந்த உதவிகள் பெற்று அதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்களுக்கோ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கோ இன்று பெரிய ஏற்றம், தொழில் ஏற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகமான நாள். குறிப்பாக நீங்கள் விவசாயம் சார்ந்த தொழிலோ அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் அரசாங்க விதிகள் சாதகமாக மாறுறதுக்கு உண்டான நேரம். அதனால் உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களால் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படும். உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்திலிருந்து பங்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகள் இருந்தால் அவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அவங்களோட அனாவசிய வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று மன சஞ்சலம் ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் குருவின் பார்வையில குடும்பத்துல சுப செய்திகள் வரத்துக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துல குழந்தைகளின் திருமணம் பேச்சுவார்த்தைகள், குழந்தைகளின் மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண விவகாரங்களிலும் நன்மைகள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு காம்படிட்டர்ஸாக இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்க, அவர்களெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷ செலவுகளாக இருக்கும். உங்களுடைய தந்தை வழியில செலவுகள் ஏற்படும். உறவுகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களுக்காக குறிப்பா உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க கொடுத்த பணத்தை திருப்பி கலெக்ட் பண்றதுக்காகவோ வசூல் பண்றதுக்காகவோ அலைச்சலை சந்திப்பீர்கள். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். உங்களுடைய தந்தை வழியில சில தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டாலும் தாயாரின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். பண வரவுகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் கூட உங்களுக்கு நட்பு பாராட்டி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நண்பர்களாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். எதிரிகளிடம் பேசுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன் 7ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நற்செய்திகள் வரும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன ரீதியான பயம் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு எதிரி உங்க வாய் தான். கவனமா பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை மட்டம் தட்டி பேசுறதாவோ அடுத்தவங்களை விமர்சனம் பண்றதாவோ நினைச்சுக்கிட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வரவேண்டிய வளர்ச்சியை தடுக்கும். நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு தேவையான லோன் ப்ராசஸ், அது பிஸ்னஸ் லோனாக இருக்கலாம், இல்லை ஹவுசிங் லோனாக இருக்கலாம், இல்லை பர்சனல் லோனாக இருக்கலாம். எந்த லோன் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பண பாக்கிகளில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். உழைப்பின் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். இது நாள் வரை உங்களை மதிக்காமல் இருந்தவர்கள் உங்களுடைய அறிவு திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கணவன் மனைவி ஒற்றுமை பூரிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி உறவுக்குள்ளார ஒரு மனபேதம் இருந்ததுன்னா இன்னைக்கு ரெண்டு பேர்த்துக்கும் ஒத்துமையான எண்ணங்கள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷம் ஏற்படும். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு வெற்றிகளுக்காக செலவுகள் ஏற்படும். அதாவது காரிய வெற்றிக்காக செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவுகள் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருந்ததுன்னா இன்னைக்கு அதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இல்லாட்டி தேவையில்லாம மனஸ்தாபம் வரும். இன்று உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். ஆனால் அதுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்திற்காக சில செலவுகள் ஏற்படும். அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் செலவுகள் ஏற்படும். அல்லது கௌரவத்துக்காக நீங்கள் பெருந்தன்மையாக சில செலவுகளையும் செய்வீர்கள். இது தான தர்மமாக இருக்கலாம், அல்லது வேற வழி இல்லாமல் சில பேர்த்துக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரீட் கொடுக்கறதா இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையலாம். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு அயல்நாடுகளிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நற்செய்திகளாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அதற்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது லோன் ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்க, பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்லேயோ லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோனுக்கு உண்டான மார்ஜின் மணி கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். இன்று கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அனுகூலத்தை தந்து சந்தோஷத்தை தருகின்ற ஒரு சிறப்பான நாள். மகர ராசி. லாபஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்க கௌரவம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பா குடும்ப கௌரவம், குழந்தைகள் சார்ந்த கௌரவம், வியாபாரம் சார்ந்த கௌரவத்துல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். என்ன தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படும். எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெற்றிக்காக நீங்க மூச்சு பிடிச்சு பேசுற மாதிரி இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இன்னும் 2 நாள் தான். அக்டோபர் 9ஆம் தேதி 5ஆம் இடத்துல இருக்கிற குரு வக்கரகதி அடைய போறாரு. இதனால உங்கள் குழந்தைகளிடம் நல்ல மாற்றத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற வாய்ப்பும் ஏற்படும். இன்று உங்களுக்கு மன தைரியம் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஓவரா ரியாக்ட் பண்ணுவீங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடன்பிறப்புகள் விஷயத்தில் உங்களுக்கு மனஸ்தாபம் வந்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மரியாதையை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும், நன்மைகள் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் சிபாரிசு காரணமாக உங்களுடைய கடன் அப்ளிகேஷன் லோன் அப்ளிகேஷன்லாம் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகளிடம் நல்ல மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கும்பராசி. தொழில் ரீதியாக இருந்த தடைகள் விலகி வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குருவின் பார்வை இருக்கிறதுனால தொழிலில் இருந்த சுணக்கம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரித்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. புதிய வாய்ப்புகள், புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் எது நாள் வரை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ரீஜனுக்கு மட்டுமோ இல்லை குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமோ வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு ஒரு புதிய யுக்தியை கையாண்டு உங்களுடைய ரீஜனையை விரிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி ஏற்படும், நன்மைகள் அதிகரிக்கும், கௌரவம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவல் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த அமௌண்ட், அதாவது நிலுவைத் தொகை சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் இன்று வாக்குச்சாதுரியம் ஏற்பட்டு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நபர் உங்களுக்கு சாதகமாக இருப்பாருன்னு நினைச்சீங்களோ அவரே உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை அமைந்து உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாற்றங்கள் நிகழும் நாள். மீன ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால மன நிறைவும் நிம்மதியும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எந்த விஷயத்தை நினைச்சு பயந்துட்டு இருந்தீங்களோ, எந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ அதுலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டும் குழந்தைகளின் உதவியை கொண்டும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் பேராற்றலை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அல்லது உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் அல்லது வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. தந்தை வழியிலும் ஆலோசனைகள் கிடைக்கும். உங்களுடைய உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டும் சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால அது செலவுகளுக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன உளைச்சல் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசு சார்ந்த விஷயங்களில் தேவையற்ற எண்ண விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது. அந்த எண்ண விரயங்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியில அல்லது நண்பர்கள் வழியில உதவிகள் கிடைத்து உங்களுடைய வீடு மனை சார்ந்த கடன் சார்ந்த விஷயங்களுக்கு முடிவுரை எழுதக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வண்டி வாகன வகையில மாற்றங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. ஏன்னா உங்களுடைய வண்டி வாகன மாற்றத்திற்கு கடன் வாங்கி தான் செயல்படுற மாதிரி இருக்கு. கடன் வாங்கினா உங்களுடைய தகுதிக்கு மீறி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.